ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இறுதி வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை அனைத்து அரசியல் கட்சியினர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வெளியிட்டார். இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் வாக்குச்சாவடி பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கால அட்டவணை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிறப்பு சுருக்க திருத்தம் மற்றும் வாக்குச்சாவடி மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ஆவணம் செய்யப்பட்டது. அதன்படி அனைத்து பணிகள் முடிக்கப்பட்டு இன்று இறுதி வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வெளியிட்டார். மேலும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், ராணிப்பேட்டை மற்றும் அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், வட்டாட்சியர், நகராட்சி ஆகிய அலுவலகங்களில் வாக்குச்சாவடி பட்டியல் தொடர்பாக அந்தந்த பகுதி அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் கூட்டம் நடத்தி ஆலோசனை பெறப்பட்ட முடிவில் ராணிப்பேட்டை, அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று, இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள் மாற்றப்பட்டது. அதோடு வாக்குச்சாவடி மைய எண்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு இன்று இறுதியாக வெளியிடப்பட்டது என தெரிவித்தார்.